பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்து கிரிக்கெட் வரலாற்றிலேயே எந்த அணியும் செய்யாத மோசமான சாதனையை படைத்திருக்கிறது. ராவல்பிண்டி மைதானத்தில் நடந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி தோல்வி அடைந்துள்ள நிலையில் இதே மைதானத்தில் நடந்த முந்தைய டெஸ்ட் போட்டியிலும் தோல்வியை தழுவியிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெற்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி முதல் இன்னிங்ஸில் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. பாகிஸ்தான் அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் அபாரமாக பந்து வீசி வெற்றி பெற்றது. அதேபோன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் நானூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தவுடன் பாகிஸ்தான் அணி டிக்ளேர் செய்தது. இதனையடுத்து வங்கதேச அணி முதல் இன்னிங்ஸில் ஐநூற்றி அறுபத்தைந்து ரன்கள் குவித்து அதிர்ச்சி அளித்ததுடன் இரண்டாம் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தது. முப்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் பங்களாதேஷ் அணி விக்கெட் இழக்காமல் அந்த சிறிய இலக்கை எட்டி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த தோல்வியுடன் கடந்த ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு நாட்களாக பாகிஸ்தான் அணி தங்களின் சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் பாகிஸ்தான் அணி தங்கள் சொந்த மண்ணில் ஒன்பது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றியை கூட பெறவில்லை. இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக பங்களாதேஷ் அணி வென்றதில்லை என்பதால் பாகிஸ்தான் அணி இந்த இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டு வெற்றிகளை பெற்று பங்களாதேஷ் அணியை ஒயிட் வாஷ் செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.